VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்த திருட்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு மீண்டும் ஒரு தில்லாலங்கடி வேலையை செய்திருக்கிறது. எங்க அப்பன் தான் தமிழுக்காக உழைச்சான், எங்க அப்பன் தான் தமிழே கதின்னு கடந்தான், தமிழை வளர்த்தெடுத்தது முத்தமிழை வித்தவர் எங்க அப்பன் கருணாநிதி தான் சொல்லிட்டு இங்க கக்கூசுல இருந்து காவா வரைக்கும் கருணாநிதி பெயரை வைத்த இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு, இந்த ஸ்டாலின் மாடல் அரசு இன்றைக்கு உண்மையாகவே தமிழுக்காக உழைத்த புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுடைய பெயரை இன்றைக்கு தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்திலிருந்து நீக்கி இருக்கிறது. அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க இருந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேத்து அதிமுகவினுடைய அதிகாரப்பூர்வ பக்கத்துல ஒரு கண்டன அறிக்கையை விட்டிருக்காரு. அந்த கண்டன அறிக்கையினுடைய சாராம்சம் என்ன அப்படின்னாக்க, 1981ல தமிழுக்காக தனியாக ஒரு பல்கலைக்கழகம் வேண்டும், தமிழை வளர்த்தெடுப்பதற்கு, தமிழ் அந்த சுவடிகள் இருக்கு இல்லைங்களா, ஓலை சுவடிகள், அதை பாதுகாப்பதற்கு, கல்வெட்டுகளை படியெடுப்பதற்கு, அதை பற்றிய புத்தகங்கள் எழுதுவதற்கு, தமிழ் கவிதைகளை வந்து ஊக்குவிப்பதற்கு, தமிழ் அறிஞர்களை ஊக்குவிப்பதற்கு, தமிழை வளர்ப்பதற்கு, தமிழ் படிக்கக்கூடிய மாணவர்களை அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்காக, தமிழினுடைய வளர்ச்சிக்காக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1981ல தஞ்சாவூர்ல தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம்னு ஒரு பல்கலைக்கழகத்தை ஆரம்பிக்கிறார். அந்த பல்கலைக்கழகத்துல அந்த ஆரம்பிச்சவர் பெயர், அதாவது அண்ணா பிறந்த நாள் அன்று, செப்டம்பர் 15 அண்ணா பிறந்த நாள் அன்று இந்த பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்றது இருக்கு. அதை யார் தோற்றுவித்தார் அப்படின்னு முன்னாடி போட்டிருந்தாங்க. அதாவது சில நாட்களுக்கு முன்பு வரைக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் செப்டம்பர் 15 அண்ணா பிறந்த நாளின் பொழுது தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்டது. இப்படிதான் இருந்துச்சு அந்த பல்கலைக்கழகத்துடைய வெப்சைட்ல. இந்த திருட்டு திமுக அரசு, இந்த கருணாநிதி மவன் இருக்கிறான்ல, அவரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னு தெரியல, அதுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற பெயரை மட்டும் தூக்கிட்டாங்க. செப்டம்பர் 15 அண்ணா பிறந்த நாளின் போது இந்த பல்கலைக்கழகம் திறக்கப்பட்டது, இதை மட்டும் போட்டுக்கிட்டாங்க. அப்போ யாரால திறந்து வச்சது? அந்த பேர்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை யாரை கேட்டு நீக்கிற நீ? யாரை கேட்டு நீக்கிற? உங்க அப்பனா அந்த காலேஜ் கட்டினா தமிழுக்காக, அந்த காலேஜையும் பட்டா போட்டு வித்துட்டு போயிருப்பீங்க நீங்க. புரட்சியாளர் எம்ஜிஆர் அவர்களால் தொடங்கப்பட்டது அது. அவர் பெயரை நீக்குவதற்கு உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தது? யார் அதிகாரம் கொடுத்தது? அது மட்டும் இல்லாமல் அந்த தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் இருக்குல்ல, அதனுடைய வெப்சைட்ல இருக்கக்கூடிய கேலரியில் இருக்கக்கூடிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய புகைப்படத்தை தூக்கிட்டாங்க. எதுக்கே தூக்குனீங்க? யாரை கேட்டு தூக்குனீங்க? பல்கலைக்கழகத்தை ஆரம்பித்தவர் அவரு, அதை நிறுவியவர் அவர் தமிழுக்காக. அவர் புகைப்படத்தை போடாமல் வேறு யார் புகைப்படத்தை போடுவது சொல்லு? அவர் பெயரை பயன்படுத்தாமல் வேறு யார் பெயரை பயன்படுத்துவது? இங்க கக்கூசுல இருந்து காவா வரைக்கும் கருணாநிதி பேர் வைக்கிறீங்கல்ல, கருணாநிதி மாதிரி நான் ஊரை அடிச்சு ஓலையில போட்டு பேர பிள்ளைங்க இப்ப கொள்ளு பேரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கிட்டு போனார் எம்ஜிஆர் அவர்கள். அல்லது தமிழ்நாட்டை கொள்ளை அடிச்சு குடும்பத்துக்காக சொத்து சேர்த்தாரா எம்ஜிஆர் அவர்கள்? அவர் சேர்த்து வச்ச சொத்தை கூட கடைசி காலத்துல வாரி மக்களுக்கு கொடுத்துட்டு தான் போனாரு. அவர் இல்லத்தை தேடி எவன் போனாலும் 3 வேளை வயிறு நம்பிதான் வெளில வருவாங்க.
கஷ்டம்னு போயிட்டுனா கையில கிடைக்கிறது அப்படியே அள்ளி கொடுக்குற ஆளு. அப்படியேப்பட்டவருடைய பேரை தூக்கிட்டு அப்படி யாவன் பேரை போட போறீங்க நீங்க? அப்பேற்பட்டவருடைய புகைப்படத்தை நீக்கிட்டு வேறு யார் புகைப்படத்தை போட போறீங்க நீங்க? நல்லா எழுதி வச்சுங்க ஸ்டாலின் சார், நல்லா எழுதி வச்சுங்க. 2026 அதிமுக ஆட்சி வரும். இப்ப மட்டும் நீங்க அந்த புரட்சியாளர் எம்ஜிஆர் பெயரை மீண்டும் நீங்க போடலன்னு வச்சுக்கீங்க, மீண்டும் அவருடைய புகைப்படத்தை நீங்க அந்த தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக இணையதள பக்கத்துல மீண்டும் அவருடைய புகைப்படத்தை நீங்க போடலன்னு வச்சுங்க, 2026 தேர்தலில் வெற்றி பெற்று புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருவாரு. கருணாநிதி பேரு எங்க இருந்தாலும் அதை அழிச்சு ஒழிப்பார். வரலாற்றுல கருணாநிதினு ஒருத்தன் இல்லாத மாதிரிலாம் பண்ணி வச்சிருவாரு. நல்லா ஞாபகம் வச்சுங்க. நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம். மீண்டும் புரட்சியாளர் எம்ஜிஆருடைய பெயரு அந்த பல்கலைக்கழகத்தினுடைய வெப்சைட்ல வரணும், அவருடைய புகைப்படம் வரணும். அப்படி வராத பட்சத்துல மீண்டும் அதிமுக ஆட்சி அமையும். அப்போ கருணாநிதி என்ற ஒருத்தவன் இந்த தமிழ்நாட்டுல இருந்தான்னு கூட அடையாளம் தெரியாத அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி மாத்தி விட்டுருவாரு. பாத்துக்க. நக்கல் உங்களுக்கு அவ்வளவு எகத்தாளமா போயிடுச்சு. எவனும் கேட்க மாட்டான், எல்லாத்தையும் மாத்தி எழுதிட்டு போயிடலாம். அதிமுக ஆட்சியில கொண்டு வந்த திட்டத்துக்கெல்லாம் கருணாநிதி பேரு. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு எதுக்கு கருணாநிதி பேரு? எதுக்கு கருணாநிதி பேரு? கருணாநிதி கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு என்ன சம்பந்தம்? எவன் ஆட்சியில கொண்டு வந்தது எவன் ஆட்சியில பேர் வைக்கிறது? ஏன் தமிழ் அறிஞர்கள் பேரே கிடையாதா? தமிழ் புலவர்கள் பெயர் கிடையாதா? தமிழ் மன்னர்கள் பெயர் கிடையாதா? உங்க ஒப்பம் பேரை தான் எல்லா இடத்துக்கும் வைக்கணுமா? ஏதாவது ஒரு ஸ்டேடியம் கட்டணும்னா கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம், கலைஞர் நூற்றாண்டு விளையாட்டு மைதானம். எதுக்கு கலைஞர் பேரு? எதுக்கு எடுத்தாலும் கலைஞர் பேரா? ஏன் கக்கூசுக்கும் ஏன் கலைஞர் நூற்றாண்டு கக்கூசுன்னு எல்லாரும் வந்து சந்தோஷமா கழிஞ்சிட்டு போவானுங்க. அப்ப இதெல்லாம் நக்கல் தானே இது. நீ புதுசா வச்சுட்டு போற சரி, அதிமுக ஆட்சியில கொண்டு வந்த திட்டங்களுக்கு வச்சுட்டு போற சரி, அதுக்கு எல்லாத்துக்கும் தான் நீ ஸ்டிக்கர் தான் ஒட்டிக்கிற. நீ புதுசா ஒரு திட்டத்தை கொண்டு வர வக்கு கிடையாது, புதுசா ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்த வக்கு கிடையாது, துப்பு கிடையாது. அதிமுக திட்டத்துக்கெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டினா உங்க அப்பா பேரை ஒட்டிக்கிறது. சரி, ஏற்கனவே இருந்த தலைவர்களுடைய பெயர் எதற்காக நீக்கிற? எதற்கு புரட்சியாளர் எம்ஜிஆர் பெயரை நீக்கிற? தஞ்சாவூர் பல்கலைக்கழக அந்த வெப்சைட்ல இருந்து அவருடைய புகைப்படத்தை எதுக்காக நீக்கிற? அதை கொண்டு வந்தது இந்த தமிழ்நாட்டிற்காக அந்த பல்கலைக்கழகம் தொண்டாற்ற வேண்டும் என்று அதை கொண்டு வந்தது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இன்றைக்கு பல தமிழறிஞர்கள் அங்கிருந்து உருவாகி இருக்கிறார்கள், பல தமிழ் புலவர்கள் அங்கிருந்து உருவாகி இருக்கிறார்கள், பல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அங்க தமிழ் படிச்சு தேர்ச்சி பெற்று வந்திருக்கிறாங்க. தமிழுக்கு மிகப்பெரிய தொண்டாற்றி கொண்டிருக்கிறது அந்த பல்கலைக்கழகம். இப்படி ஒரு பல்கலைக்கழகத்தை ஏன் கருணாநிதி அமைக்கல? ஏன் கருணாநிதி அமைக்கல? அப்ப யாருக்கு ஆரம்பித்த கல்லூரிக்கு எவன் பேரை வைக்கிறது? ஆரம்பிச்சவருடைய பெயரை தூக்கி எதுக்கு போடுறீங்க? நல்லா மீண்டும் நாங்க சொல்றோம், மீண்டும் அந்த பல்கலைக்கழக இணையதளத்துல புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பெயரும் புகைப்படமும் இடம்பெறவில்லை என்றால் 2026 தேர்தலுக்கு பிறகு மீண்டும் அஇஅதிமுக அரசு அமையும். அப்போ கருணாநிதி என்ற ஒருத்தன் தமிழ்நாட்டுல வாழ்ந்தான் என்பதற்கான அடையாளமே இல்லாத அளவிற்கு அதிமுக நீக்கி விட்டு பாத்துங்க. இது அதிமுக எச்சரிக்கையா கூட எடுத்துக்க. எடப்பாடி பழனிசாமி காட்டமாக அறிக்கை விட்டுட்டாரு. நீ கக்கூசுல இருந்து காவா வரைக்கும் நீ பேரை வைக்கிற கருணாநிதி பேரை, கருணாநிதிக்கு எதுக்கு நாடா சம்மந்தம் கேட்டிருக்காரு.
இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது, ஏற்கத்தக்கதே இல்லை. ஆட்சி மாற உங்க அப்பா மேல தூக்கி வெளியே குப்பையில போட எவ்வளவு நேரம் ஆகும்? இதெல்லாம் சேட்டையா இல்லையா? அப்ப இந்த சேட்டைகளுக்கெல்லாம் ஒரு எல்லை உண்டு. இந்த ஸ்டாலின் அரசு தன்னுடைய எல்லையை மீறி பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு ஸ்டேஜுக்கு மேல போய்கிட்டு இருக்காங்க. மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்க என்னென்ன சேட்டைகளை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறு சிறு தவறு கூட உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும், ஞாபகம் வச்சுக்கோங்க. கேட்டா ஏன் எங்க அப்பா தமிழுக்கு எதுவும் செய்யலையா? எங்க அப்பா வந்து திருவள்ளூருக்கு சிலை வைக்கலையா? அந்த சிலையை வச்சது, அந்த சிலைக்கு அடிக்கல் நாட்டியது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அப்புறம் கருணாநிதி கும்பல் இது ஒண்ணு சொல்லும். ஏன் எங்க கருணாநிதி அவர்கள் வந்து உலக தமிழர் மாநாடு நடத்தலையா கோயம்புத்தூர்ல? கோயம்புத்தூர்ல செம்மொழி மாநாடு நடத்தலையா? நீ செம்மொழி மாநாடு நடத்தி தான் தமிழ் செம்மொழின்றதுக்கு கிடையாது. தமிழ் ஆல்ரெடி செம்மொழி தான், நீ சொல்லிதான் அது வந்து செம்மொழி தான் கிடையாது. அது மட்டும் இல்லாம நீ உலக தமிழர் மாநாடு எதற்காக நடத்தின, செம்மொழி மாநாடுல எதற்காக நடத்துன, அதுல எத்தனை ஆயிரம் கோடிகளை நீங்க சுருட்டுனீங்க, எல்லா கதையும் இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும். எத்தனை ஆயிரம் கோடி ஊழல் அந்த தமிழ் பெயரை சொல்லி நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு இந்த உலகத்துக்கே தெரியும். அப்போ தமிழை அழிப்பதற்கான வேலைகளைத்தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்யுது. இங்கோ உதாரணத்துக்கு ரொம்ப சிம்பிளா இப்ப சமீப காலங்கள் நடந்த ஒரு நிகழ்வை சொல்றேன். அனைத்து மாநில பேருந்துகளிலுமே அந்த மாநிலத்துடைய பெயர் இடம்பெறும். இப்போ கேரளா டிரான்ஸ்போர்ட் கழகம்னு இருக்கும், கேரள போக்குவரத்து கழகம், கர்நாடக போக்குவரத்து கழகம், ஆந்திர போக்குவரத்து கழகம். இந்த மூணு மாநிலத்துல இருக்கிறவனும் அவன் மாநிலத்துடைய பெயரை பெருமையாக போட்டுக் கொள்கிறான் அந்த பேருந்துகள்ல. ஏன் இங்க தமிழ்நாடுன்னு பேர் போடுவதற்கு இடம் இல்லையா சொல்லு? அவ்வளவு பெரிய பேருந்துல தமிழ்நாடு போக்குவரத்து கழகம்னு போடுவதற்கு இடமே இல்லையா? சரி, முன்னாடி கண்ணாடியில தான் போட முடியல, சரி எல்லாரும் மறைக்கிறேன்னு சொல்ற, ஏன் சைடுல இடம் இருக்குல்ல, தமிழ்நாடு போக்குவரத்து கழகம்னு போடு. தமிழ்நாடு என்ற பெயரை போடுவதற்கு கூட எதற்காக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அஞ்சுகிறது? அந்த தமிழ் என்ற வார்த்தை கேட்டு எதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் அஞ்சுகிறது? அப்ப நீங்க தான் தமிழுக்காக உழைச்சவனுங்களா? அப்ப நீங்க தான் தமிழுக்காக பேசக்கூடியவர்களா? தமிழ் தமிழ் சொல்லிட்டு அந்த தமிழ் போர்வையை போர்த்து கொண்டு தமிழர்களுடைய உரிமைகளை காவு கொடுத்தது மட்டும்தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணது. தமிழர்களினுடைய முதுகில் குத்தக்கூடிய வேலையை மட்டும்தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணியிருக்கிறதே தவிர தமிழர்களுக்காகவும் தமிழுக்காகவும் இவர்கள் எதுவுமே செய்யவில்லை. இவர்கள் செய்ததெல்லாம் துரோகம், துரோகம், துரோகம். இந்த துரோகத்தை தவிர இவர்கள் தமிழர்களுக்கு செய்தது ஒரு அரை படி கூட நெல்லு கூட இவர்கள் தமிழ்நாட்டுக்கு தமிழர்களுக்கு செய்தது கிடையாது. அப்ப இப்பேற்பட்டவர்கள் இன்னைக்கு புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவருடைய பெயரை நீக்கியிருக்காங்க, அவருடைய புகைப்படத்தை நீக்கியிருக்காங்கன்னா இது அப்பட்டமான அரசியல் வன்மமா இல்லையா? இவனுக்கு என்ன நினைச்சுக்கிறானுங்க, சீப் எடுத்து ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிதான் எம்ஜிஆருடைய பெயரை நீக்கிட்டால் அவருடைய புகழை அழிச்சிடலாம் அப்படின்னு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பெயர்களில் வாழவில்லை, புகைப்படங்களில் வாழவில்லை, கோடான கோடி உலக தமிழர்கள் மத்தியில அவர்களுடைய நெஞ்சங்களில் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்ப வரைக்கும் 60 வயசு 70 வயசு ஆன ஆளு கூட இப்ப வரைக்கும் போய் பாருங்க, எம்ஜிஆர் எம்ஜிஆர் சொல்லுவாங்க. அந்த துடிப்போட இப்போ செயல்படக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க.
அந்த அளவிற்கு வெறித்தனமான எம்ஜிஆர் ரசிகர்கள் இன்றும் இருக்கிறாங்க. அவர் இந்த தமிழுக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் செய்த எண்ணற்ற பல நலத்திட்டங்கள் இருக்கிறது. நீங்கள் அவர் பெயரை அழித்தாலும் கூட வரலாற்றில் இருந்து அவருடைய பெயரை எப்பொழுதும் அழித்து விட முடியாது. ஆனால் இதே வேலையை, இந்த திருட்டுத்தன வேலையை திமுக செஞ்சுக்கிட்டு இருந்தா கருணாநிதி பெயர் வரலாற்றிலேயே இல்லாத அளவிற்கு அதிமுக செஞ்சிடும். பாத்துக்கங்க. நன்றி.